அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தூய்மை பணியாளருக்கு ஆதரவா கூட்டணி விட்டு வெளியே வருவாரா அப்படின்லாம் கேக்குறாங்க.
இல்ல, இது இது ரொம்ப இதை வச்சு அரசியல் பண்ணுவது ரொம்ப அது அது ரொம்ப அற்பமான ஒரு அணுகுமுறை.
தவெக தலைவர்.
அது. அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், அதுதான் அவங்க நோக்கமா இருக்கு. அப்ப இதையும் அவங்க அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையானதா இருக்கணும். அடுத்து இன்னொன்னு வந்து தூய்மை பணியாளர்கள்ல பெரும்பான்மை வந்து தலித்துகளா இருக்கிறாங்க, அதனால தலித்துகள் தான் இந்த பிரச்சனையை பேசணும், thirumavalavan தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஏற்புடையதல்ல. இது எல்லோருக்குமான பிரச்சனை. ஏன் இது அதிமுக எடுத்து போராடக்கூடாது? அந்த பதிமூணு நாள் என்ன பண்ணாங்க? கடைசி நாள் போலீஸ் போய் அவங்களை கை வைக்கும் போது தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய் திறக்கிறாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பதிமூணு நாள்ல தொடர்ந்து அதிமுக அந்த போராட்டத்தை தலையிட்டு இருக்க வேண்டியதானே? ஏன் தலையிடல? அவங்க privatisation பண்ணாங்களா, அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்றாங்க?
அவங்க அரசாணை நூத்தி ஐம்பத்தி
பதினஞ்சு மண்டலங்களை பதினோரு மண்டலங்களை அவங்க தனியார் மயப்படுத்தினாங்கல்ல, அதுக்கு அதிமுகவுடைய பதில் என்ன?
நூத்தி ஐம்பத்தி அரசாணை அவங்க தானே போட்டாங்க.
அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு போட்டதே அதிமுக தான்.
அதுதான் தனியார் மயமாக்கம். ஜீவோ தான் தனியார் மயமாக்கம்.
தனியார் மயமாக்குவதற்கு மதுரையில் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் துப்புரவு தொழிலாளர்கள் சார்பில் பலமுறை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம்.
பதினெட்டாம் தேதி போராட்டம், தொடர் போராட்டம்.
சென்னையிலும் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். நூத்தி எண்பத்தி ரெண்டு அரசாணையை திரும்ப பெறணும். அந்த அரசாணைப்படிதான் இப்ப இந்த வேலையெல்லாம் நடக்குது. இந்த வேலையை தொடங்கி வச்சதே அதிமுக தான்.